அண்ணலாரின் அன்பு தோழர்கள் என்ற தொடரிலே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய சஹாபி நமது உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமையான பேர குழந்தை சையீதுனா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய செய்தி. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஃபாத்திமா நாயகி என்ற தம்பதிகளுக்கும் பிறந்தவர்கள் தான் இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் பிறந்தது ஹிஜ்ரி மூன்றாம் ஆண்டு பிறந்தாங்க. ஹிஜ்ரி ரெண்டாம் ஆண்டு பத்ரு போர் நடக்குது. பத்ரு போர் முடிஞ்சு அடுத்த வருடம் ஹிஜ்ரி மூன்றாம் ஆண்டு சையதுனா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறக்கிறார்கள். இவருடைய பிறப்பு பெருமானாருடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியது. என்னவென்றால், அதற்கு முன்னாடி வரைக்கும் பிறந்த குழந்தைகள் எல்லாம் தங்கலை. ரசூலுல்லாஹ்வுடைய மற்ற வாரிசுகள் மூலமாக குழந்தைகள் பிறந்தது. ஆனா உலகத்திலே நீண்ட காலமாக நீடிக்கவில்லை, குறுகிய காலத்திலே இறந்துகிட்டே இருந்தாங்க. இப்ப ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஆண் பிள்ளையாக பிறந்தது இவர்கள் பிற்காலத்திலே வரைக்கும் ஒரு நீண்ட ஆயுளோடு பெற்றிருப்பார்கள் என்ற ஒரு சந்தோஷமான செய்தியும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக சொல்லப்பட்டிருப்பதினால் இவர்களுடைய பிறப்பு பெருமானாருடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியது. இவர்கள் மீது உள்ள அன்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வெளிப்படுத்தினார்கள் என்றால், சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்ட்ட துஆ கேட்கும்போது, யா அல்லாஹ், நான் ஹசனை பிரியப்படுகிறேன், நான் ஹசனை பிரியப்படுகிறேன், நீயும் ஹசனை பிரியப்படுவாயாக, ஹசனை பிரியப்படுபவர்களையும் நீ பிரியப்படுவாயாக. ரசூலுல்லாஹ் துஆ செய்யறாங்க பேரப்பிள்ளைக்காக. நான் என் பேரப்பிள்ளையை பிரியப்படுகிறேன், அல்லாஹ்வாகிய நீயும் பிரியப்படுவாயாக, இன்னும் இவரை யாரெல்லாம் பிரியப்படுகின்றாரோ அவரை நீ பிரியப்படுவாயாக. உண்மையிலே ஒரு வாப்பாவா இருந்தாலும் சரி அல்லது தாத்தாவா இருந்தாலும் சரி, பிள்ளைகள் மீது பிரியத்தை வெளிப்படுத்துகிறதுக்கு ஒரு முக்கியமான ஒண்ணுன்னா துவா தான். இன்னைக்கு கடையில கூட்டு போய் டேய் என்ன வேணும்னு கேளு, தாத்தா என்ன வேணாலும் வாங்கி தருவான் அப்படிம்பாரு. அதோட சரி, முகப்பத்து ஓஞ்சிரும். அதை வாங்கி கொடுக்கறது தப்புன்னு சொல்லல, ஆனா முகப்பத்தினுடைய வெளிப்பாடு என்னன்னா துவா செய்யறது. அந்த பிள்ளைகளுக்காக என்ன செய்யணும், மானசீகமான முறையில அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு நல்லொழுக்கத்திற்காக, நன்னடத்திற்காக, கல்விக்காக துவா செய்யணும். அதுதான் உண்மையான பிரியத்தினுடைய வெளிப்பாடு. இன்னைக்கு ரெண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா ஒன்னா சேர்ந்து ஊரா பூரா சுத்துறான் அப்படின்னா அது முகப்பத்து இல்லை. அவனுக்காக மானசீகமான முறையில துவா செய்கிறது, இவருக்கு அவருக்காக துவா செய்யறது, அவர் இவருக்காக துவா செய்யறது. மார்க்கத்தினுடைய விஷயத்திலே கொஞ்சம் முரண்பாடா நடக்கும்போது அப்ப சொல்லணும், இது தப்புப்பா, இது செய்யாதன்னு சொல்லி அவருக்கு தடுப்பு, அவருக்கு மறுப்பு செஞ்சு அந்த தவறை விட்டும் அவர் என்ன செய்யணும், தடுக்கணும். இதெல்லாம் முஹப்பத்தினுடைய வெளிப்பாடு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் செய்தார்கள். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இப்படி துவா செய்தார்கள் என்பது வரலாற்றில் இடம்பெறுகிறது. பொதுவாகவே பிள்ளைக்கு வாப்பா தான் குர்பான் அக்கீக்கா கொடுப்பாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அக்கீகா கொடுத்தாங்க. அக்கீகா கொடுத்து தலைமுடி இறக்கி அதன் எடை அளவிற்கு தர்மம் செய்து அந்த முடியை பூமியில புதைச்சி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தந்தை செய்யக்கூடிய அத்துணை காரியத்தையும் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களாம். இந்த செய்தியை எழுதிட்டு பெருமக்கள் விளக்கம் எழுதுறாங்க, ஏன் ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க? அலி ரலியல்லாஹு அன்ஹு செய்ய முடியாத அளவுக்கு இருந்தாங்களா, இல்ல அந்த அளவுக்கு வசதி இல்லாம இருந்தாங்களா அப்படின்னா அப்படி அல்ல, ஹசனுக்கு நான் பொறுப்பாளி என்பதை ரசூலுல்லாஹ் சூசகமா வெளிப்படுத்துறாங்களாம். ஹசன் எனக்கு பொறுப்பாளியாக, ஹசனுக்கு நான் பொறுப்பாளியாக இருக்கிறேன் என்று பெருமானார் அவர்கள் இப்படி இந்த முறையில வெளிப்படுத்துறாங்க. ஹசன் அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு முடியாம காசு இல்லாம ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம விளங்கக்கூடாது. ஏன்னா நிறைய வாப்பா மாருங்க இன்னைக்கு பெத்தாப்பா கிட்ட தலையை கட்டிடுவாங்க அக்கீகா கொடுக்கறதுல. அன்னைக்கு அசத்து பயான் என்ன சொன்னாரு, அதாவது ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்களே குடியா அவன் பிள்ளைக்கு அப்படின்ற கூடாது. வாப்பா தான் கொடுக்கணும், அதுதான் முறை. ஆனால் இது இந்த ரசூலுல்லாஹ்வுடைய இந்த நூதனமான சில விஷயங்களை இது நமக்கு விளங்க வைக்கிறது. ஹசன் ரலியல்லாஹுடைய தோற்றத்தை பற்றி விவரிக்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், ரசூலுல்லாஹை போல தோற்றமுடையவர்கள் பல பேர் இருந்திருக்கிறார்கள். ஆறு நபர்களை வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதுல ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாத்திரம்தான் அச்சு அசல் ரசூலுல்லாஹ்வுடைய முழு தோற்றத்தை பெற்றிருந்தார்களாம். மற்ற சஹாபாக்களாவது கொஞ்சம் சாயல். நேற்று கூட ஜாஃபர் இப்னு தா அபி தாலிப் அவங்கள பத்தி பார்க்கும்போது சொன்னோம், அவர்கள் திரும்பி நிற்கும் போது ரசூலுல்லாஹ் நிற்கிற மாதிரி இருக்கும்னு சொன்னோமா இல்லையா? இது போன்ற தோற்றமுடைய சஹாபாக்கள் குடும்பத்தார்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைப் போல வேற யாரும் இல்லை. அச்சு அசல் அப்படியே ரசூலுல்லாஹ்வுடைய தோற்றமா. ஒரு வாட்டி அசர் தொழுதுட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே வர்றாங்க. பள்ளியில இருந்து வரும்போது வீதியில ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க, சின்ன பிள்ளை. அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு தூக்கிடுறாங்க. தூக்கிட்டு கொஞ்சறாங்களா, ஹசன் நீங்க உங்க வாப்பா அலிய போல இல்லை, உங்க வாப்பா அலிய போல இல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோற்றத்தையே நீங்கள் கொண்டிருக்கிறீர்கள் சொல்லி ரசூலுல்லாஹ்வுடைய தோற்றம் தான் அப்படின்னு சொல்லி முற்படுத்தி பேசுனாங்க. பக்கத்துல இருந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு சிரிச்சுட்டாங்களாம். அது வேற வேற யாரா இருந்தா தப்பா எடுத்துறா, ஐயோ என்னையா பேசுற, என் மகனை பார்த்துட்டு ஏன் ஜாட இல்லைன்ற அந்த மாதிரிலாம் விளங்கல. பெருமானாருடைய தோற்றத்தை அப்படியே பெற்றிருந்தார்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு. அதைதான் அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வெளிப்படுத்தினார்கள் என்பது வரலாறு. அருமையானவர்களே, இவர்களுடைய பெரிய செய்தி என்னவென்றால், ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹ் மெம்பர்ல ஏறி நின்று ஹுத்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்போ ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க, வந்து மெம்பர்ல ஏறுறாங்க. அவங்களும் சின்ன பிள்ளை தானே, ஏறின உடனே உட்கார வச்சுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் பேர பிள்ளை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கறாங்க, இப்படி சமுதாய மக்களையும் இப்படி பார்க்கறாங்க, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி பார்க்கறாங்க, மக்களையும் இப்படி பார்க்கறாங்க. இப்படி பார்த்துட்டு சொன்னாங்க, இன்ன இப்னி ஹாதா சய்யிதுன், எனது இந்த பிள்ளை இவர் தலைவராக ஆக்கப்படுவார் பிற்காலத்துல, ஒரு சமுதாயத்திற்கு ஹலீஃபாவாக முன்னோடியாக ஆக்கப்படுவார். அந்த நேரத்திலே பிரச்சனை எழும், இரண்டு கூட்டமாக தலையெடுக்கும். அந்த நேரத்திலே சமுதாய ஒற்றுமைக்காக இந்த பிள்ளை தனக்கு உண்டான பதவியை விட்டு கொடுத்து சமாதானத்தை ஏற்படுத்துவார் என்று நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் காலத்திலேயே ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சிறு பிள்ளையாக இருக்கும் தருணத்தில் ஹுத்துபாவிலே மக்களுக்கு இந்த அறிவிப்பு செய்கிறார். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் பெருமானாருக்கு இப்படி ஒரு விஷயத்தை அறிவிச்சு கொடுக்கிறான் பாருங்க. அப்ப சின்ன பிள்ளை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஹுத்துபாவில ஏறி நிற்கும் போது அவர்களையும் பார்த்து மக்களையும் பார்த்து இந்த வார்த்தை சொல்லுகிறார்கள், இவர் ஹாதா இப்னு சய்யிதுன், இந்த மகன் என்னுடைய பேரப்பிள்ளை சையீதாக தலைவராக ஆக்கப்படுவார். லஅல்லல்லாஹு, அல்லாஹ் இவரை கொண்டு சமாதானம் ஏற்படுத்துவான் என்ற அந்த ஒரு செய்தியை சமுதாயத்திற்கு பதிவிடுகின்றார்கள். பெருமானார் சொன்ன மாதிரி இது நடந்துச்சா? பெருமானார் இப்படி ஒரு ஒரு செய்தியை சமுதாயத்திற்கு சமர்ப்பித்தார்களே, இது போல பின்னாடி நடந்துச்சான்னா பெருமானார் சொன்ன வார்த்தை அப்படியே கபூலாகுது. அலி ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத் ஆயிட்டாங்க. அவர்களுக்கு பின்னாடி யார் அந்த பொறுப்பை வகிக்கிறது? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்க்கு அடுத்து, அதுக்கடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அதுக்கடுத்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அதுக்கடுத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு, அதுக்கடுத்து யார் வர வேண்டும்? ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் எல்லோரும் முன்னிறுத்தினார்கள், பையத்து செஞ்சார்கள். நீங்க தான் இருக்கணும். பையத்துனா என்னது? ஒப்புதல். நாங்கள் வந்து ஓட்டு போடுறோம், அதுதான் பையத்துன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் தான் அந்த பொறுப்பு வகிக்க வேண்டும் என்று நாற்பதாயிரம் ஓட்டுக்கள், நாற்பதாயிரம் சஹாபாக்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு முன்னிறுத்தினாங்க. நீங்க தான் அந்த பொறுப்புக்கு நிற்கணும். கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் அந்த ஹலீஃபாவுடைய பொறுப்புல இருந்தாங்க. அதற்கு பின்னால் விஸ்வரூபம் எடுக்குது பிரச்சனை. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தலைமையில ஒரு பிரச்சனை எழுபடுகிறது. இரண்டு பேரும் இரண்டு அணியாக நிற்கிறார்கள். ஹலீஃபாவுடைய போட்டியில அந்த தலை எடுக்கும் போது சையதுனா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இரண்டு பேருமே முஸ்லிம்கள், இரண்டு நபர்களுமே சஹாபாக்கள், இரண்டு நபர்களுமே பெருமானாருடைய உம்மத்துமார்கள், இரண்டு பேருமே அடித்துக் கொள்ளக்கூடாது, இரத்தத்தை ஓட்டக்கூடாது, உயிர்களை இழக்கக்கூடாது. இதற்காக நான் என் பதவியை நான் விட்டுக் கொடுக்கிறேன், இந்த பதவியை முஆவியாவுக்கே இருக்கட்டும் சொல்லி ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே பதவியை விட்டு கொடுத்தாங்களாம்.
நாற்பதாயிரம் சஹாபாக்களும் கேட்டாங்க, என்ன ஹசன் அவர்களே, உங்களுக்காக நாங்க இவ்வளவு தூரம் பையத்து செஞ்சு உங்களுக்கு பின்னாடி நாங்க நிக்கிறோம், ஏங்க விட்டு கொடுத்தீங்க? சொன்னாங்க ஹசன் அலி நானும், முஸ்லிம்க்கு முஸ்லிம் சண்டை ஏற்படக்கூடாது, ரத்தத்தை ஓட்டக்கூடாது, அது முறை இல்லை, அப்படிப்பட்ட பதவி ஒரு பதவியே இல்லை. ஆகையால் நான் விட்டு கொடுத்தேன். இந்த நாற்பதாயிரம் பேரு ஹசன் அலி மேல ஒரு சின்ன வருத்தம், அவங்க இருந்திருக்கலாமே இப்படி விட்டு கொடுத்துட்டாங்களேன்ற வருத்தத்தை விட எனக்கு மூமின்களுடைய உயிர் தான் முக்கியம் என்று சொன்னார்களாம். இதெல்லாம் நமக்கு பெரிய பாடம், படிப்பினை. நான் தான் இருக்கணும் அப்படின்றத விட சமுதாயத்துல குழப்பம் ஏற்படக்கூடாது, அடிச்சு கொள்ளக்கூடாது. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்ல, பள்ளிவாசல நிர்வாகத்துல நிர்வாக தேர்தல் வந்தா என்ன அடிதடி நடக்கும். அல்லாஹு அக்பர், அல்லாஹுடைய அச்சம், அதாவது கொடுத்தா மிரண்டு ஓடுவாங்களாம். யா அல்லாஹ்வே, இந்த பொறுப்புக்கு வந்துட்டானா மறுமை நாளா அல்லாட்ட பதில் சொல்லணும் என்ற பயத்துல என்ன செய்வாங்களாம். ஒரு காலத்துல ஓடினாங்க. இப்ப என்னன்னா ஓட்டு எடுப்பு. உலகத்துல தமிழ்நாட்டுல இந்தியாவுல ஓட்டெடுப்பு எடுக்கிற மாதிரி பள்ளிவாசல்ல நிர்வாக ஓட்டெடுப்பு தானாக முன் வந்து கொடுக்கிறது அந்த அல்லாஹுடைய அருட்கொடை. நீங்க இருங்க, நீங்க இருக்கணும், உங்களுடைய பொறுப்பு வரணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறது வேற, அது அல்லாஹுடைய அருட்கொடை. ஆனா இன்னைக்கு ஏய் நம்மள சொல்றான் கூட்டத்துல கூட்டு போய் அவனை தேஜா பண்ணி அவனை சொல்லி ஆனா நாங்க உள்ள வந்துட்டோம், என்னத்தை உள்ள தோண்ட, இப்படி எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு பலாவை இழுக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். ஆனா பெண்ணம் பெரிய பொறுப்பை ஹசன் அலி அல்லாஹ் அப்படியே விட்டு கொடுத்தார்கள் என்றால் அவர்கள் யோசிக்க இந்த அளவுக்கு உன்னதமான ஒரு சமுதாயம் நலன் கருதி அவர்கள் செயல்பட்டிருக்கிறாங்க பாருங்க. இப்படிப்பட்ட உன்னதமான அந்த ஹசன் அலி அல்லாஹ்வுடைய வரலாறுகள்ல ஒரு பெரிய ஒரு சரித்திரம் நடக்குது. என்ன தெரியுமா? பிற்காலத்துல இவ்வளவு தூரம் பொறுப்பை விட்டு கொடுத்தோம் கூட அந்த எதிரிகளுடைய சூழ்ச்சியினால இவங்களுடைய மனைவிட்டையே ஹசன் அலி அல்லாஹ் அவர்களுக்கு விஷம் வைக்கக்கூடிய ஏவுறாங்க. விட்டு கொடுத்தாச்சு, பதவியை விட்டு என்ன செஞ்சிட்டாங்க. அந்த நேரத்துலதான் இந்த இந்த லைலா மஜ்னூன்னு சொல்லுவாங்கல்ல, லைலா மஜ்னூன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? லைலாவை விரும்பின அந்த மஜ்னூன்ட்டு, இந்த மஜ்னூன்ட்டு பேர் வச்சது ஹசன் அலி அல்லாஹ் தான். அவன் பேர் வேற பேரு. அவன் என்ன செஞ்சான்னா, அவன் ஹசன் அலி அல்லாஹ்ன்னு கேட்டாங்கன்னா, நான் என் பொறுப்பை நான் விட்டு கொடுத்துட்டேன், பிரச்சனை வராம இருக்கிறதுக்காக நான் விட்டு கொடுத்துட்டேன், என்னப்பா சரிதானேன்னு கேட்டாங்களா அவங்க. அப்ப அவன் சொன்னானா, நீங்க அவங்களுக்கு முஆவியாவுக்கு விட்டு கொடுக்கறத விட என் லைலாவுக்கு விட்டு கொடுத்துருக்கலாமே நானா. அவன் அவனுடைய கொள்கை. அப்பதான் அந்த மஜ்னூன் நாங்களாம், நீ என்ன முட்டாளா? அதுல இருந்துதான் அவர் பேரு மஜ்னூன்னா முட்டாளுன்னு அர்த்தம். மஜ்னூன்னா அது லைலா மஜ்னூன்னு. அவன் லைலாவின் மீது அவன் பெரிய காதல் கொண்டு இருக்கிறதுனால அவனுக்கு எதை பார்த்தாலும் லைலாவா தெரியும். காபத்துல்லா போய் கட்டி பிடிச்சானா, பரவாயில்லையே காபத்துல்லா மேல இவ்வளவு பாச நேசமா அப்படின்னா அவன் சொன்னானா, காபத்துல்லால தொங்குற கருப்பு துணி அதுவும் என் லைலா ஒரே கலருன்னா.
அதாவது லைலா மஜ்னூனை காதலை பத்தி பேசும்போது இது மெஹராப்ல அதை வச்சு பேசுறதுக்கு உண்டானது இல்லை. ஆனால் ஒருத்தர் எப்படி நேசிக்கப்பட வேண்டும், ஒருவன் அல்லாஹ்வை எப்படி நேசிக்க வேண்டும், ஒருவன் ரசூலை எப்படி நேசிக்க வேண்டும் என்ற நேசத்தினுடைய பாடம் லைலா மஜ்னூன்ல புரிஞ்சுக்கிருப்பான். அப்ப இந்த மஜ்னூன்ற பேர் வச்சது யாரு? ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் என்ன செஞ்சாங்களா, அந்த மஜ்னூன் ஏன்னா நான் ஹலீஃபா பொறுப்பை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீ லைலாட்ட கொடுத்தா நல்லா இருக்குன்ற அப்படின்ட்டு அன்னையிலேருந்து அவன் பேர் மஜ்னூன்னே பேர் ஆயிடுச்சு, லைலா மஜ்னூன் பேர் ஆயிருச்சு. அப்ப இந்த அளவுக்கு பொறுப்பை விட்டு கொடுத்தும் கூட பிற்காலத்துல அவர்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, அவர்கள் மனைவியின் மூலமாக, அந்த மனைவி வந்து என்ன செஞ்சா, அந்த எதிரியில உள்ள ஒரு நபர் பேர் சொல்ல விரும்பல, அவங்க வந்து என்ன செஞ்சா, நீ வந்து எப்படியாவது விஷம் வச்சு ஹசனை நீ கொன்று அவர் இறந்ததற்கு பின்னாடி உன்னையும் நான் திருமணம் முடிச்சுக்கிறேன் என்று சொல்லி சூசகமான முறையில பேசி அந்த மனைவி, சொந்த மனைவியவே விஷத்தை கலக்க வச்சு அதை நஞ்சூட்டப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டவர்கள் தான் இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சொந்த மனைவியின் மூலமாக இப்படிப்பட்ட ஒரு சூசகமான ஒரு செயல் நடந்து இப்படிதான் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவருடைய ஜனாசா ஜன்னத்து பக்கியில அடக்கப்பட்டு அவருடைய நல்லடக்கம் இன்றைக்கும் அவர்கள் காட்சி அளிக்கப்படுகிறது. இந்த விஷயத்துல இருந்து ஒண்ணு விளங்கணும், ரொம்ப மோதனா மனைவிட்ட பாயாசத்தை போட்டுருவாங்க. அதனால மனைவிட்ட கோபப்படுறது ஒரு பக்கம் இருந்தாலும் கொஞ்சம் சுதாரிப்பா இருக்கணும். எதா இருந்தாலும் முத வாய் அவங்கள ஊட்டி விட்டுட்டு அப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கிற வேண்டியதுதான். என்ன இப்படியெல்லாம் இருந்திருக்கிறாங்க. அதாவது பதவியினுடைய விஷயத்துல எவ்வளவு உச்சகட்டத்துல நடந்திருக்கிறாங்க, இவங்க எவ்வளவு தாழ்வா போயிருக்கிறாங்க. அப்படி இருந்த எதிரிகளுடைய சூழ்ச்சிகள் எப்படி பலிக்கப்பட்டிருக்கின்றத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நிறைவாக இவர்கள் வாழ்க்கையில கடைபிடித்த அமல்களை வச்சு பார்க்கும்போது எங்க தாத்தா ரசூலுல்லாஹ் சொர்க்கத்துக்கு போயிருவேன் அப்படின்லாம் இல்லை. இவங்க வாழ்க்கையில அமல் செய்யக்கூடிய விஷயத்துல சாதாரணமானவர்கள், சளைத்தவர்கள் அல்ல. எந்த அளவிற்கு என்றால் இவர்கள் வாழ்க்கையில ஹஜ்ஜி பதினஞ்சு ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறாங்க. பதினஞ்சு ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறாங்க. இந்த பதினஞ்சு ஹஜ்ஜும் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு நடந்தே போய் நிறைவேற்றிருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். மதீனாவிலிருந்து மக்காவுக்கு போறது என்பது ஏதோ பாடியிலிருந்து மண்ணூர்பேட்டைக்கு போற தூரம் இல்லை. இங்கிருந்து ம-, ம-, மதுரைக்கு போனா எவ்வளவு தூரம் இருக்கும்? கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு இடைப்பட்ட மக்கா மதீனா. அதுல ஹஜ்ஜிக்கு கால்நடையாகவே அவர்கள் ஹஜ்ஜிக்கு சென்று வந்திருக்கிறார்கள். அப்படியே பதினஞ்சு ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு சிரமம் இருந்திருக்கும் பாருங்க. இன்னைக்கு நம்ம ஹஜ்ஜிக்கு உம்ராக்கு போறதா இருந்தா ஏங்க காபத்துல்லாவுக்கும் ஹோட்டலுக்கு எத்தனை மீட்டரு எவ்வளவு லீட்ரு அப்படின்னு கேட்போம். கொஞ்சம் தூரமா போயிட்டோம்னா அல்லாஹூ நம்மளால முடியலத்தா. ஒருத்தர் உமரா போயிட்டு வந்து சொன்னாரு, எங்க ஹஜ்ஜிக்கு போலையா? போதும் போதும் உமராவே போதும். என்னமோ அல்லாஹ்க்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுக்குற மாதிரி போதும், எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் அந்த காபத்துள்ளால தானே போய் சுத்த போறோம், போதும் போதும் அப்படின்ட்டாரு. ஹஜ்ஜி வேற உமரா வேறன்னு தெரியல, எல்லாம் அதை தானே சுத்த போறோம்னு. காரணம் என்னன்னா ஒரு சின்ன சின்ன சிரமங்களை நம்மளால சகித்து கொள்ள முடியல. ஆனா அன்னைக்கு அந்த கல்லும் முள்ளும் பாறையும் அந்த சோதனைகளுக்கு மத்தியில ஹஜ்ஜி நிறைவேற்றி இருக்கிறாங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன சொகுசு. அதுவே ஹஜ்ஜி கஷ்டன்றோம். இன்னைக்கு ஹஜ்ஜிக்கு போகும்போது மினா டென்ட்ல ஏசியோடு இருக்குது, அதுலயும் ஸ்பெஷல் கிளாஸ் ஹை கிளாஸ் போன்ற பெரிய பெரிய கிளாஸ்களோட இன்றைக்கு ஹாஜிகள் சொகுசா போயிட்டு வரோம். அன்னைக்கெல்லாம் மினா டென்ட்டும் கிடையாது, ஏசியும் கிடையாது, கூடாரம் தான். இன்னைக்கு சைத்தானுக்கு கல்லெறியக்கூடிய காட்சிகள்லாம் ரொம்ப இலகுவாக்கப்பட்டிருக்கு. அன்னைக்கெல்லாம் ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை, பயணப்படுறதுல பாதி அவுட் ஆயிருவாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில பதினஞ்சு ஹஜ்ஜை கால்நடையாக அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்றால் இபாதத்துல எப்படி இருந்திருக்கிறாங்க பாருங்க. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் சுபு தொழுகை சொந்த ஊர்ல இருந்தாலும் அல்லது வேற எந்த ஊருக்கு போனாலும் சரிதான், சுபு தொழுதோன்னு அப்படியே உட்கார்ந்து இருப்பாங்க ஹசன் அலிலான்னு. சூரியன் உதயமாகக்கூடிய நேரம் வரைக்கும், இஷ்ராக்குடைய நேரம் வரைக்கும் முசல்லாவை விட்டு எந்திக்கவே மாட்டாங்க, திக்ருலயே இருப்பாங்களாம். இப்படி ஒரு பண்பாடு ஹசன் அலிலான்ட்ட இருந்துச்சான். இது என்ன பெரிய விஷயமாங்க அப்படின்னு நம்ம கேட்போம். ஆனா இன்னைக்கு நம்ம எப்படி பண்றோம், ரெண்டு ரக்கா தொழுதுட்டு அசத்து தப்சீருக்கு கிதாபை திறக்கும் போது தெரிச்சு ஓடுறோம். எங்கடா போறேன், தண்ணி குடிக்க போகணும். இன்னும் சில பேருக்கு ரெண்டு இழு இழுத்தாதான் அசத்து, இங்க ஒரு இழு இப்படி ஒரு குடி குடிச்சாதான். ஆ. ஏன்னா ஏன்னா சுபு தொழுதோடனே சீதா உட்கார விட மாட்டான். சில பேருக்கு சாயா குடிக்க போறது தப்பு இல்லை, சாயா குடிச்சிட்டு அவங்க ஒரு மணி நேரம் சிறப்புரை ரோட்டு முக்கில் நடத்துவாங்க பாருங்க. அல்லாஹு அக்பர். அதுக்கெல்லாம் முடியுது, நம்மளால அங்க உட்கார்ந்து பயான் கேட்க முடியல. இதுல இஷ்ராக் வரை வரையும் எங்க இருக்க? ஆனா இஷ்ராக் வரையும் உட்கார்ந்து திக்ரிலேயே தஸ்பீஹாத்திலும் இருந்து அதற்கு பின்னாடிதான் ஹசன் அலி அல்லாஹ் அந்த இருப்பிடத்தை விட்டு எழுந்திருப்பார்கள். இது வீட்டுல சொந்த ஊர்ல மட்டுமல்ல, எந்த ஊருக்கு போனாலும் சரிதான், இப்படி ஒரு ஆதத்து இருக்கிறது என்பதை கிதாபுல பதிவு செய்யறாங்க. தந்தையுடைய விஷயத்துல பெருந்தன்மை கொண்டவர்கள் இமாம் ஹசன் அலி அல்லாஹ். ஒரு வாட்டி சொன்னாங்கன்னா அலி அலி அல்லாஹ், ஹசனே அன்பு மகனே, நீ பயான் செஞ்சு நான் கேட்கணும், நீ பயான் செஞ்சு நான் கேட்கணும், ரொம்ப ஆசையா இருக்குப்பா ஒரு வாட்டி பேசன்னா. ஒவ்வொரு தந்தையும் தன்னுடைய மகன் மேடை ஏறி பேசுவதை ஆசைப்படுவாரா இல்லையா? அதே போலதான் அலி அலி அல்லாஹ் கேட்டாங்களாம். அதுக்கு ஹசன் அலி அல்லாஹ் சொன்ன பதில் என்ன தெரியுமா? வாப்பா, உங்க முன்னாடி எனக்கு பேச்சு வராது, உங்க முன்னாடி பேசுறதுக்கு உண்டான தைரியம் என்கிட்ட இல்லை வாப்பா, அது எனக்கு வந்து அந்த அந்த அளவுக்கு என்கிட்ட இல்லை அப்படின்னா. ஆனா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு இயலாதவர்கள் அல்ல, திறம்பட அழகாக பேசக்கூடியவர்கள், மணிக்கணக்கில் ஆன்மீக பயான் பேசக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர்கள் ஹசன் ரலியல்லாஹு. அதனாலதான் கேட்டாங்களாம், நீ பேசி நான் கேட்கணும். முடியாது பாப்பா, உங்க முன்னாடி என்னால பேச முடியாது அப்படின்னு உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்களாம், சில நேரத்துல இவங்க பேசுற நேரத்துல தெரியாம அப்படியே செவுத்தோரமா மறைஞ்சு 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 கண்ணில் பட்டா எங்க பேசுறது நிப்பாட்டிடுவார மகன் சொல்லிட்டு மறைந்திருந்து மகனாருடைய சொற்பொழிவை கேட்டார்கள். மணிக்கணக்கிலே ஆன்மீக உரை நிகழ்த்தி மக்களுடைய கொள்ளை கொண்ட அளவிற்கு அந்த பயான் இருந்தது என்பது வரலாறு. இன்னைக்கு இது நடக்குமா? பாப்பா முன்னாடி டே பேசுறானே, யோ பா மூஞ்ச பாரு அப்படின்றான். வாப்பாவுக்கு மரியாதை கொடுக்கலன்னா பின்னாடி வாழவே முடியாது. மன் வக்கர அபாஹு தாளத் ஐயா முகம்பாங்க. யார் தன் தந்தையை கண்ணியப்படுத்துகிறாரோ, அது ஹயாத்தா இருந்தாலும் சரிதான், அவங்க மௌத்தானாலும் சரிதான், தந்தையை யார் கண்ணியப்படுத்துகிறாரோ அவருக்காக காலம் சென்றாலும் துவா செய்து நல்ல பல சவாபுகளை எத்தி வைக்கக்கூடிய விஷயத்தில் கவனம் செலுத்துகிறாரோ, தாளத் ஐயாமும் அவருடைய வாழ்நாட்களை அல்லாஹ் நீடித்து விடுவான். பாருங்க, எவ்வளவு ஒரு பண்பாடோடு ஹசன் அலிலா நடந்திருக்கிறாங்க பாருங்க. காரணம் எல்லாம் பெருமானாருடைய வளர்ப்பு. ஒரு நல்ல பண்பாடு, நல்ல அழகு தோற்றமுடையவர்கள், ஒரு நல்ல சிறந்த தலைமைத்துவம் இருந்தும் சமுதாயத்தினுடைய ஒற்றுமைக்காக அனைத்தையும் விட்டுக் கொடுத்தவர்கள். இவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய படிப்பினை இதுதான். எந்த ஒரு விஷயத்திலும் கலகம் வராமல் பிரச்சனை வராமல் இருப்பதற்காக நாம் விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக சமுதாயம் நல்ல விதமாக பயனடையும். அதில் நம்ம என்னைக்கும் குறைஞ்சி போகவும் மாட்டோம். அதனால இவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுவனத்து வாலிபர்களின் தலைவர் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. ஒவ்வொரு ஹுத்பாவிலையும் ஓதப்படக்கூடிய வார்த்தை சய்யித் அஷ்பாபி அஹ்லில் ஜன்னா, சுவனத்து வாலிபர்களின் தலைவர்களாக ஹசனும் ஹுசைனும் இருப்பார்கள் என்று எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறாங்கன்னா அவருடைய வாழ்க்கை எப்படி என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்களுடைய உடன் பிறந்த தோழர் இன்னொருத்தர் இருக்கிறாரே, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, அவருடைய சிறப்பு என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை தொடர்ந்து பார்ப்போம். வல்லோன் அல்லாஹ் இப்படிப்பட்ட உன்னத மகான்களோடு சுவனத்தில் வாழும் நசீபை நமக்கு அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.